ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிபியில் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். சமையல் தெரியாதவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5 ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் வறுத்த எள்ளு சேர்த்துருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த உடச்சக்கடலாம் மிக்சியில் அரைச்சி இந்த தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு ஹீட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கரைஞ்சி வந்ததும் இந்த உடச்சக்கடலை போட்டு தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதில் நான் வடிகட்டியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, கொஞ்ச நேரம் கழித்து கெட்டியாகிடும். ஏன்னா உடச்சக்கடலை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிடும். இது கூட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் போட்டு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு. உங்கள்கிட்ட எந்த பச்சரிசி மாவு இருக்குதுக்கோ அதை எடுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்துட்டு நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இது கூட 2 ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை, ஒரு பிஞ்ச் சால்ட் எல்லாத்தையும் சேர்த்து கலரி விட்டுக்கலாம். கலர்னதுக்கப்புறம் சுடு தண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்ச நேரம் ஆறட்டும், மூடி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். இது சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேக் எடுத்திருக்கேன். இந்த மால் மாதிரி உருட்டிட்டு நல்லா திரட்டி எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. இப்போ இதெல்லாம் பூர்ணம் சேர்த்து செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், பூர்ணத்தை சேர்த்து இந்த மாதிரி கையிலேயே டிசைன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் திரட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பால் மாதிரி சேர்த்து பூர்ணத்தை உள்ளே வச்சு இந்த மாதிரி அழுத்தி எடுத்துக்கலாம். இந்த பாலி பேக் மேலே எண்ணெய் இல்லை நெய் சேர்த்துக்கோங்க, ஒட்டாமல் வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். தண்ணி சுடு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நம்ம சுடு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சதுனால சீக்கிரமாக வெந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.